அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ரெண்டாம் இடத்தை பற்றிய ஒரு ரகசியம். சிம்மம் ரெண்டாம் இடமாக வந்து ரெண்டாம் இடத்தை பற்றி ரொம்ப ரொம்ப துல்லியமாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுதான் வாழ்க்கையுடைய ஒரு முக்கியமான தேவை. அப்போ ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது சிம்மமாக வந்தால் சிம்மமாக வந்தால் என்ன சொன்னால் அந்த சூரியன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். சூரியன் நன்றாக இருந்தால், இப்போ ரெண்டாம் இடம் வந்து சிம்ம வீடாக வந்து விட்டது அப்படின்னா சூரியன் எப்படி இருக்கார்? சூரியன் நன்றாக இருந்தார் என்று சொன்னால் என்ன செய்யணும்? கோதுமை உணவை எடுக்கணும். கோதுமை உணவு நம்ம எடுக்கலாம். ஒரு நா ஒரு நாளைக்கு ஒரு தடவை கோதுமையால் செய்யப்பட்ட உணவை வந்து சாப்பிடலாம். அந்த சூரியன் கெட்டிருந்தால் என்ன செய்யணும்? நம்ம வந்து கோதுமை உணவை தானம் பண்ணணும். கோதுமை உணவை தானம் பண்ணணும். சூரியன் நன்றாக இருந்தால் நாம் அந்த உணவை சாப்பிடலாம். சூரியன் நம்ம ஜாதகத்தில் வந்து சரியில்லாத இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? தானம் பண்ணிடணும். நன்றாக இருந்தால் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரெண்டாவது, சூரியன் என்று சொன்னால் மருந்து. கோதுமையும் தானம் பண்ணலாம். இந்த லாங் ஸ்டாண்டிங் நோய்கள் என்று சொல்லக்கூடிய சுகர் ப்ரெஷர் உள்ளவர்களுக்கு அவர்களுக்கு நம்ம மருந்து மாத்திரைகள் வாங்கி தானமாக கொடுப்பது உங்களுடைய பொருளாதார சக்தியை வலிமையாக்கிவிடும். இப்படி செஞ்சால் தான் இது வேலை செய்யுமானா, இப்படி செஞ்சால் தான் வேலை செய்யும், இல்லைன்னா செய்யாது. அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சூரியன் தனஸ்தானாதிபதியாக வந்தால் அது நன்றாக இருந்தால் உணவு, கோதுமை உணவு சாப்பிடணும். மற்றவர்களுக்கு மாத்திரை வாங்கி தானம் பண்ணலாம். சூரியன் நல்லா இல்லைன்னா நம்ம வந்து கோதுமை உணவு சாப்பிடக்கூடாது, தானம் மட்டும் பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா சந்திரன். சந்திரன் தனஸ்தானாதிபதியாக வந்தால் சந்திரன் தனஸ்தானாதிபதியாக வந்தால் அடிக்கடி தண்ணீர் குடிக்கணும். தண்ணீர்னால் அஞ்சு லிட்ரு ஏழு லிட்டர்லாம் குடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சும்மா ஒரு பாட்டிலில் இருக்கிற தண்ணியை எடுத்து வந்து ஒரு மூணு மடக்கு லைட்டாக அப்படி குடிச்சிட்டே இருக்கும். அதாவது வந்து அந்த சந்திரன் வந்து தனஸ்தானாதிபதியாக வந்து விட்டது என்று சொன்னால் ஹோட்டலில் போய் சாப்பிடலாம், பச்சரிசி சாதம் சாப்பிடலாம், அரிசி, அது அரிசி உணவுகள் அதிகமாக எடுத்துக்கலாம். அடிக்கடி தண்ணீர் குடிக்கணும். எப்படி? சந்திரன் ஜாதகத்தில் கெடாமல் இருந்தால். அக்கா சாப்பிடாமலாம் இருக்க முடியாது, ஏன்னா அது நம்மளுடைய கார்போஹைட்ரேட் வந்து நம்மளுடைய முக்கியமான உணவு. அப்போ சந்திரன் தனஸ்தானாதிபதியாக வந்து ஜாதகத்தில் நீசமாக இருந்தாலோ ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தாலோ நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவ கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். தாய்மார்களுக்கு உணவு தானம், தண்ணீர் தானம் பண்ணணும். நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா அரிசி உணவை எடுத்து தான் ஆகணும், எடுக்காமலாம் இருக்க முடியாது. அதிகமாக அரிசி உணவை கெட்டிருந்தால் எடுக்காமல் கொஞ்சம் அதற்கு மாற்றி ஏற்பாடு பண்ணி செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தனஸ்தானாதிபதி பொருளாதார நிலை கண்டிப்பாக நன்றாக இருக்கும். செவ்வாய் செவ்வாய் நமக்கு தனஸ்தானாதிபதியாக வந்துவிட்டார் என்று சொன்னால் செவ்வாய் நம் நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய் கெட்டிருந்தால் செவ்வாய் தனஸ்தானாதிபதியாக வந்து செவ்வாய் வந்து மேசமாகவோ விருச்சிகமாகவோ வந்தால் நாம் வந்து செவ்வாய் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த தனஸ்தானத்தில் இருந்து தனஸ்தானத்தில் இருந்து வந்து என்ன சொன்னான்னா நல்லா இருந்தால், தனஸ்தானத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையாமல் இருந்தால் மறைந்திருந்தால் இரத்த தானம் பண்ணணும், பீட்ரூட் தக்காளி தானம் செய்யணும். செவ்வாய் நமக்கு நன்றாக இருந்தால் துவரம்பருப்பு பூம்பருப்புன்னு சொல்லுவாங்க, சாப்பிடணும். தக்காளி, செவ்வளி நீர், தக்காளி தக்காளி சாதம், செவ்விள நீர் செவ்விள நீர், அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா செவ்வாழைப்பழம், இதெல்லாம் சாப்பிடுவது உங்களுடைய தனஸ்தானத்தை நன்றாக உயர்த்திவிடும். இது எந்த விதத்தில் உண்மை என்ன? நூறு பர்சன்ட் உண்மை. ஆக்டிவேஷன் தான் பண்ண தெரியணும். ஆக்டிவேஷன் பண்ண எல்லாமே நடக்கும். அதற்கடுத்த புதன். புதன் ஒருவருக்கு தனஸ்தானாதிபதியாக வந்தால், மிதுனமும் கன்னியும் தனஸ்தானாதிபதியாக வந்தால் காலையில் எந்திரிச்சவன் என்ன சொன்னால் பேனா பேப்பரை எடுத்து இஷ்ட தெய்வத்தின் பெயரை எழுதிட்டு வரணும். இஷ்ட தெய்வத்தின் பெயரை எழுதிட்டு வரணும். புத்தக தானம் பண்ணணும். பாசிப்பயிர்ப்பு தானம் பண்ணணும். தோல் நோய் உள்ளவர்களுக்கு மருந்து தானம் பண்ணணும். தோல் நோய் உள்ளவர்களுக்கு மருந்து தானம் பண்ணணும். பண்ணினீர்கள் என்று சொன்னால் புதன் கெட்டிருந்தால் புதன் புதன் கெட்டிருந்தால் நம்ம எத்தனையும் அந்த ச புத்தக தானம், பாசிப்பருப்பு தானம், தோல் நோய் உள்ளவருக்கு மருந்து தானம் பண்ணணும் டெய்லி. ஆனால் புதன் தனஸ்தானாதிபதியாக வந்துவிட்டால் பேப்பர் பேனா எடுத்து காலையில் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் பேர் எழுதலாம், ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம். இதெல்லாம் உங்களுடைய பண வருவாயை பெருக்கி கொடுக்கும். புதன் நன்றாக இருந்தால் டெய்லி பாசிப்பருப்பு நல்லா அழகாக சாப்பிடலாம். சாப்பிடுங்க, கண்டிப்பாக ஒரு அற்புதமான அறிவு விருத்தி, ஒரு நல்லது கிடைக்கும். புதனால் ஒரு நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் குரு குரு தனஸ்தானாதிபதியாக வந்துட்டார். தனுசுவும் மீனமும் நமக்கு தனஸ்தானாதிபதியாக வந்து விட்டார் என்று சொன்னால் காலையில் என்ன செய்யணும்? வீட்டை விட்டு கிளம்பும்போது குழந்தைகளிடம் பாப்பா போயிட்டு வரேன், தம்பி போயிட்டு வரேன், டாட்டா பை பை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் இருந்தது என்று சொன்னால், அது உங்கள் குழந்தைகளாக இருந்தாலும் சரி தான், பேர குழந்தைகளாக இருந்தாலும் சரி தான், ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி தோளில் தூக்கிட்டு நீங்கள் விட்டுட்டு வாங்க. அன்னைக்கு வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் வந்து உங்களுக்கு இருக்கும். குழந்தைகளிடம் சொல்லிட்டு வருவது, அவங்க டாட்டா காட்டுவது நமக்கு ஒரு நன்மையை கொடுத்துரும். கொண்டக்கடலை, அதாவது குரு கெட்டிருந்தால், தனஸ்தானாதிபதியாக வந்து நமக்கு கெட்டிருந்தால் ஏழை குழந்தைகளுக்கு நீங்கள் உதவி செய்யணும், ஊனமான குழந்தைகளுக்கு உதவி செய்யணும். கொண்டக்கடலை கொண்டக்கடலை வந்து என்ன சொன்னா சாப் சா தானம் பண்ணணும், இதெல்லாம் செய்யணும். குரு நல்லா இருந்தால் கொண்டக்கடலை நீங்கள் சாப்பிடுங்க. கோவிலுக்கு போயிட்டு வாங்க. குரு தனஸ்தானாதிபதியாக வந்து கோயிலுக்கு போயிட்டு வரணும். குருவிடம் ஆசீர்வாதம் வாங்கணும். அங்கே ஏதாவது வந்து என்ன சொன்னால் மணி அடிச்சிட்டு இருப்பார், கொஞ்சம் தாடி கீடி வச்சிட்ருப்பார், தொண்ணூறு பூசி விடுங்க அப்படின்னு தலையை கோருங்க. கர்மாவை அவர் அவர் எடுத்துக்கிடுவார், உங்களுக்கு நல்லது வந்து. அப்போ குரு தனஸ்தானாதிபதியாக வந்தால் குழந்தைகளிடம் சொல்லிவிட்டு போகணும். கொண்டக்கடலை சாப்பிடலாம், கோயிலுக்கு போகலாம், குருவிட ஆசீர்வாதம். குரு கெட்டிருந்தால் ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்க, ஊனமான குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்க, கொண்டக்கடலை தானம் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதற்கடுத்து சுக்கிரன் உங்களுக்கு தனஸ்தானாதிபதியாக வந்தால், சுக்கிரன் உங்களுக்கு தனஸ்தானாதிபதியாக வந்தால், சுக்கிரன் தனஸ்தானாதிபதியாக வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் மொச்சை சாப்பிடுங்கள். கண்டிப்பாக மொச்சை சாப்பிடுவது உடம்புக்கு நல்லது. அது வந்து உங்களுடைய இம்யூனிட்டி பவரை அதிகமாக கொடுக்கும். மொச்சை சாப்பிடுதல், புது புதுசு புதுசாக ஆடை வாங்கி போடணும். புதுசாக ஆடை வாங்கி போடுவது சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை வலிமைப்படுத்தும். பெண்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து உதவி செய்யணும். எப்படி வச்சுக்கணும்? அடிபம்பில் தண்ணி பிடிச்சி கொடுக்கலாம், இது பெண்களுக்கு உதவி.
எப்பயுமே சுக்கிரன் தனஸ்தானாதிபதியாக வந்துவிட்டால் மனைவியிடம் சொல்லிட்டு போகணும். மனைவியிடம் போயிட்டு வரோம்மா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மனைவியிடம் போகும்போது ஒரு ரூபா காயின்ஸ் வாங்கிட்டு போயிடும். மனைவியிடம் சொல்லிட்டு ஒரு ரூபா கொடு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிடணும். வாங்கிட்டு போனீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தனஸ்தானம் நன்றாக வேலை செய்யும். இப்போ சுக்கிரன் ஜாதகத்தில் கெட்டு போயிட்டார், தனஸ்தானாதிபதியாக கெட்டியிருந்தால் என்ன சொன்னால் மொச்சை தானம் பண்ணணும், துணிமணி தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும், மாறும், உறுதியாக மாறும். சுக்கிரன் தனஸ்தானாதிபதியாக வந்து அவர் நன்றாக வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மனைவிக்கு வந்து என்ன சொன்னால் மல்லிகைப்பூ வாங்கி கொடுப்பது உங்களுடைய தனஸ்தான விருத்தியை கொடுக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன வாழ்வியல் பரிகாரங்கள். அதனால் இப்போ வந்திருக்கிற புது கிளையண்ட்ஸ் நம்ம ஜா நம்ம இதில் சப்ஸ்கிரைபராக வந்திருப்பீங்க இல்லையா, இவங்கெல்லாம் இதுக்கு வந்து ஏன் ஒரு பதிவுகளை வந்து முதல்ல போட்ட பதிவுகள் வந்து ஒரு மாடிஃபிகேஷனாக ஒரு இதாக இருக்கும். திரும்ப திரும்ப வந்து நம்மளுடைய அனுபவம் வந்த பிறகு வந்து எக்ஸ்ட்ரா வந்து நாலு கருத்துக்களை ஆட் பண்ணி தான் போவோம். அரைச்சமாகவே இது அரைக்கிறது எனக்கு இருக்காது. அதாவது வந்து தோசை முதல்ல போட்டது தோசை, தோசை மாவு மிச்சம் இருக்குது. அப்போ அதில் வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பச்சை மிளகா போட்டு வந்து வெங்காய தோசைனாக்கா போட்டு கொடுக்குறது தான். நீங்கள் யாராவது இது ஒரு ஏதோ ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கெல்லாம் கிடையாது. மக்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கிளையண்ட்டு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவர்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம வீடியோ போட்டு தான் ஆகணும். அதனால் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு போர் அடித்ததுன்னா மேக்ஸிமம் நான் எல்லா வீடியோக்களுமே வந்து என்ன சொல்கிறேன் வித்தியாசமாக தான் டெய்லி போட்டுட்ருக்கேன். எதையுமே திரும்ப திரும்ப போடுவதற்கு எனக்கும் மனசாட்சி ரொம்ப வேலை செய்யும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா ம சுக்கிரன் தனஸ்தானாதிபதியாக வந்தால் மனைவிக்கு எந்த ரூபத்தில் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் ஏதாவது ஹெல்ப் காய்கறி வெட்டி கொடுங்க, கண்டிப்பாக வந்து பொருளாதார நிலை உயர்ந்துடும். அதுக்கடுத்து ஜா தனஸ்தானாதிபதியாக சனி வந்து ஜாதகத்தில் மகரமோ கும்பமோ வந்து விட்டால் நல்லெண்ணெய் உணவில் சேர்த்து சாப்பிடணும், எள்ளுருண்டை சாப்பிடணும், பழைய வண்டி வாங்கி அதில் வந்து பிரயாணம் பண்ணணும், வேலையாள்களுக்கு உதவி பண்ணணும். ஓகேவா? அதற்கு அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இது தனஸ்தானாதிபதியாகிய சனி நமக்கு நல்லா இருந்தால், கெட்டு போயிருந்த சனி கெட்டு போயிருந்தாருன்னு வைங்க, ஊனமானவர்களுக்கு உதவி செய்து செய்யறது, நல்லெண்ணெய் தானம் பண்ணுவது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தனஸ்தானாதிபதி நல்லா வேலை செய்வார். அதற்கடுத்து உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு இருந்தால், உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் உளுந்தவடை சாப்பிடுங்கள், தாத்தாவிடம் ஆசீர்வாதம் வாங்குங்கள். இல்லைன்னா அவருடைய படத்தை வந்து நினச்சி இறந்து போயிருந்தாருன்னா ஆஃபீஸில் வச்சு பாருங்கள், பார்த்தீங்கன்னா தனஸ்தானம் வேலை செய்யும். ராகு கெட்டிருந்தால் அனாதையான தாத்தாக்கள் கம்பம் ஊனிக்கிட்டு ரோட்டில் போகும்போது தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து ரூபா கையில் கொடுங்க. டெய்லி உங்களை பார்த்து நிற்பார். அப்போ உங்களுடைய கர்மா வந்து சரியாகும். ரெண்டாவது என்ன சொன்னாங்கன்னா வந்து அந்த வயதான தாத்தாக்களுக்கு உணவாக இட்லி தோசை வாங்கி கொடுப்பது ராகுவை வந்து ரெண்டாம் இடத்தில் இருக்கிற ராகுவை ஆக்டிவேஷன் பண்ணிடும். அப்போ வந்து என்ன சொன்னால் இதை செய்யுங்க. அதுக்கடுத்து லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தில் கேது இருந்தால் நீங்களே கொள்ளு சாப்பிடுங்க, அம்மா வழி உறவுகளுக்கு உதவி செய்யுங்க. மைசூர் சாமுண்டீஸ்வரி கோவிலுக்கு யார் ரெண்டாம் இடத்துல வந்து கேது இருந்தாலும் மைசூர் சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு செய்வது மிக மிகச் சிறப்பு. எல்லாரும் ரெண்டாம் இடத்துல கேது இருந்து பெரிய சீரழிவுக்கு உண்டாயிருவாங்க. அப்போ ரெண்டாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ கேது இருப்பது ஒரு பெரிய பெரிய கொடுமையான விஷயம். ஒரு நாள் யோகத்தை கொடுத்துட்டு மறுநாள் என்ன செய்யணும், விற்க விற்க அடிக்கிறவன் கேது. அதனால் சாமுண்டீஸ்வரிக்கு சாமுண்டீஸ்வரி வழிபாடு, சாமுண்டிக்கு ரெண்டாம் இடத்தில் கேது இருந்து பத்தாம் இடத்தில் யாருக்கு கேது இருந்தாலும் சாமுண்டீஸ்வரியுடைய படத்தை வந்து ஆஃபீஸில் வைங்க, இல்லை பாக்கெட்டில் வைங்க. கண்டிப்பாக கேதுவுடைய அந்த தாற்பயம் குறையும். திருச்செந்தூர் முருகனுடைய கடாட்சத்திற்கு திருச்செந்தூருக்கு போங்க, இல்லை திருச்செந்தூர் முருகன் வள்ளி தெய்வானோடு இருக்கிற படத்தை அலுவலகத்தில் மாட்டுங்க. ரெண்டாம் இடத்தில் இருக்கிற கேது தடுதலையை குறைத்து விடுவார். அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேது ஏதாவது ஒரு விதத்தில் கெட்டு போயிருந்தாருன்னு வைங்க, என்ன செய்யுங்க, கொள்ளு தானம் பண்ணிடு. கொள்ளு என்று சொல்லக்கூடிய காணப்பயிர் நல்லா அவிச்சு தாளிசம் பண்ணி யாராவது ஃப்ரெண்ட்ஸுக்கு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நீங்கள் கண்டிப்பாக சீரும் சிறப்பார். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த ஆயாதி சக்கரம் என்று சொல்லக்கூடிய, இப்படி சொல்லலாம் உங்களுக்கு புரிகிற மாதிரி, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் இந்த மாதிரி கிரகங்களுக்கு கெட்டியிருந்தால் தானம் செய்யணும், நன்றாக இருந்தால் நாம் சாப்பிடணும். இதான். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நன்றாக பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக ஒரு எல்லாருக்கும் இனிமையான தனஸ்தானம் சார்ந்த ஒரு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.